நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். முருகப்பெருமானை முருகா அப்படின்னு உள்ளன்போடு வழிபாடு செய்யும் பக்தர்களின் வாழ்வு எப்பொழுதுமே மலர்ந்தே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி முருகன் அம்சத்தில் பிறந்தவர்கள் எந்த ராசிக்காரர்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகன் அப்படிங்கிற சொல்லுக்கு அழகு, இளமை, மனம், கடவுள், தன்மை அப்படின்னு பல பொருள் இருக்குது. முருகன் வடிவம் அப்படிங்கிறது தமிழ் வடிவமாகவே அமைந்திருக்கு. தமிழ் மொழியில் மெய் எழுத்துக்கள் கண்களாகவும், வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு வழங்கும் எழுத்துக்கள் ஆறு திருமுகங்களாகவும், அதே போல அகர முதல எழுத்துகள் பன்னிரெண்டும் தோள்களாகவும், ஆயுத எழுத்து ஞான வேலாகவும் முருகப்பெருமானுக்கு பார்க்கப்படுது. முருகப்பெருமான் சிவந்த மேனியும் அரிய வரத்துடன் கூடிய கரங்களும் மார்பில் சாய்ந்த வேலும் திருவடியில் மயிலும் தாமரை ஏந்திய கரத்தோடு வள்ளி தேவி வலது பக்கத்திலும் நீலோத்பலம் ஏந்திய கரத்தோடு தெய்வானை இடது பக்கத்திலும் அமைய காட்சி தருகிறார் எம்பெருமான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபாடு செய்யும் பக்தர்களின் வாழ்வு அப்படிங்கிறது எப்பொழுதுமே மலர்ந்தே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. முருகன் நமக்கு வீடு அளிக்க வல்லவன் அப்படிங்கிறதுனாலும் அந்த வீடு பேற்றை நாம் பெறுவதை தடுக்கும் வகையில் நம்முள் ஆறு பகைவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அவர்கள் காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் அப்படிங்கிறது அந்த ஆறும் தான். இந்த ஆறு பகைவர்களின் உருவமாகத்தான் சூரபத்மன் கருதப்படுகிறான் அப்படின்னும், அவரை சம்ஹாரம் செய்ததன் மூலம் முருகப்பெருமான் மனிதர்களிடம் உள்ள ஆணவத்தை ஒழித்ததாக சொல்வாங்க. இதற்காகத்தான் முருகன் அவதாரம் எடி எடுத்தார் அப்படிங்கிற ஒரு புராண கதையும் இருக்குது. அந்த வகையில் முருகன் ராசியில் பிறந்த ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா, இந்த முருகப்பெருமானை யார் அதிகமாக பேர் கும்பிடுவார்கள், யார் எந்த ராசிக்காரர்கள் அதிகமாக கும்பிடுவார்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகன் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அதிகமாக முருகப்பெருமானை கும்பிடுபவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மேஷ லக்னக்காரர்களும் மேஷ ராசிக்காரர்களும் அதிகமாக முருகப்பெருமான் மீது அதீத பற்று வைத்திருப்பாங்க.
அடுத்த லக்கண ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தோன்னா விருச்சக லக்னம், விருச்சக ராசிக்காரர்கள் அதீத ஒரு பற்றோடு முருகப்பெருமான் மீது இருப்பாங்க. அதே போல் தனுசு ராசியும் மீன ராசிக்காரர்கள், இந்த இரண்டு ராசிக்காரர்களும் அதிகமாகவே முருகப்பெருமானை இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்யும் அந்த பக்தர்களாகவே இருப்பாங்க. அதே போல் முருகன் பெயரை கொண்டவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ, அதாவது வேலா, முருகா, கந்தா, பாலகுமாரா, பாலமுருகா, இந்த மாதிரி முருகன் பெயரை கொண்டவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக சில நட்சத்திரக்காரர்கள் இருந்தே தீருவாங்க. அது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக முருகன் பெயருள்ள கொண்டவர்களாக ஒரு ஆள் இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பூர நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரக்காரர்கள், ரேவதி நட்சத்திரம், இந்த மாதிரி இருக்கும் நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் கண்டிப்பாக முருகன் பெயர் இருக்கும் நபர்கள் கண்டிப்பாக ஒருவர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா முருகப்பெருமான் ராசியில் பிறந்தவர்கள் முக்கியமாக நாலு ராசிக்காரர்கள் வருவாங்க. அதில் முதலாவதாக வருவது மேஷ ராசிக்காரர்கள். முருகனின் இயல்பு இவங்களுக்கு அப்படியே இருக்கும். அதாவது பார்த்தோன்னா தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு தமிழ் மீது அதீத பற்றுள்ள முருகப்பெருமான் இந்த ராசிக்காரர்கள், அதாவது மேஷ ராசிக்காரர்களும் தமிழ் மொழி மீது அதிகமாக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஏன்னு பார்த்தோன்னா முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறதாலும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதுவோ போல துணிச்சலாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கும் துணிச்சலோடு எந்த ஒரு பயமும் இல்லாமல் அதை செய்து முடிக்கும் தன்மை அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் தன்னம்பிக்கை மனம் கொண்டவர்களாகவே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் இருப்பவர்கள்தான் இந்த முருகன் ராசியில் பிறந்தவர்கள், அதாவது மேஷ ராசிக்காரர்கள், முருகனின் ராசி அம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த ராசிக்காரர்கள், முருகன் அம்சத்தில் பிறந்த அடுத்த ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கடக ராசி. கடக ராசிக்காரர்கள் இல்லாட்டி லக்னம் கடகத்தில், கடக லக்னத்தில் பிறந்தவர்களும் இந்த முருகன் அம்சத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இவங்க கடக ராசிக்காரர்கள் பொதுவாகவே தெய்வ நாட்டம் உள்ளவர்களாகவே இருப்பாங்க. கடவுள் மீது அதீத நம்பிக்கை இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இறைவன் துணையோடு தான் செய்வாங்க. இறைவன் மீது அதீத ஒரு பற்று இருக்கும் இவங்கள்ட்ட. அதே போல் இவங்க நிச்சயமாக முருகன் வழிபாடு செய்வது ரொம்பவே செய்யும் ஒரு பக்தராகவே இருப்பாங்க. குறிப்பாக கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்களும் முறையாக இருந்து முருகப்பெருமானின் சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம் வைபவம் இதை எல்லாத்தையுமே பார்க்கும் அந்த அற்புத நிகழ்வை பார்ப்பவர்களாகவே இந்த கடக ராசிக்காரர்கள் லக்னக்காரர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அடுத்த ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் முருகன் அம்சத்தில் பிறந்த அந்த விருச்சக ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்வில் நேர்மையாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நேர்மை தவறி நடக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல் மற்றவங்களையும் நேர்மை தவறி நடக்க விட மாட்டாங்க. அப்படி நேர்மை தவறி நடக்கும் அந்த நபர்களை மொத்தமாக வெறுக்கும் குணம் கொண்ட எந்த விருச்சக ராசிக்காரர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் தீய எண்ணம் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் கெட்ட எண்ணங்களோடு இருப்பவர்களுக்கு அவங்க எப்போவுமே தனியாகத்தான் வாழ்வாங்க. அவர்களுக்கு பிடிக்காது. மேஷ் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தீய எண்ணம் கொண்டவர்களை பிடிக்காது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நான்காவது மிக மிக முக்கியமான ராசி முருகன் அம்சத்தில் பிறந்த ராசி யாருன்னு பார்த்தோன்னா மகர ராசிக்காரர்கள். முருகனின் இயல்பு அப்படியே இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் மனது உறுதி உள்ளவர்களாக இருப்பாங்க. உறுதி அப்படிங்கிறது எப்பொழுதுமே அவங்களிடம் நிரம்பி இருக்குமாறு தான் இருப்பாங்க. அதே போல் இவர்களுக்கு முருகன் வழிபடுவதால் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் முருகப்பெருமானை அதீத நம்பிக்கையோடு வழிபடும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் இந்த ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக முருகனின் அம்சத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. முருகனின் ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ராசியில் நம்ம பிறக்கலையே அப்படின்னு யாருமே கவலைப்பட வேண்டாம். மற்ற ராசியில் பிறந்தவர்களுக்கும் முருகப்பெருமானின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும். முருகன் மீது அதீத பற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு முருகா அப்படின்னு கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார் எம்பெருமான் முருகப்பெருமான். ஓம் சரவண பவ. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.